தீவிர புயலாக மாறிய Montha புயல் இன்று இரவு நள்ளிரவுக்குள்ள ஆந்திராவில் இருக்கக்கூடிய அமலாப்பூரில் கரையை கடக்க போகுது. குறிப்பாக நம்மளுடைய அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய கோனசீமா மாவட்டம், அதாவது இந்த அமலாப்பூர்னு சொல்லுவாங்க, அந்த கோதாவரி ஆற்றுக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நள்ளிரவு நேரத்தில் இது கரையை கடக்க போகுது. ரொம்ப நெருக்கமாக போயிருச்சு. இன்னும் இன்னைக்கு மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் இது அமலாப்பூரில் கரையை ஏறப்போகுது. அமலாப்பூரில் கரையை ஏறும்போது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம், ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பகுதிகளும், அதாவது வடக்கு ஆந்திரா மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போது. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர்லேருந்து 110 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசலாம் அப்படின்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த Montha புயல் தீவிர புயலாக மாறி இது கரையை கடக்கும்போது தீவிர புயலாகவே வந்து பார்த்திங்கன்னா அமலாப்பூரில் கரையை கடக்க போகுது. அமலாப்பூருங்கிறது நம்மளுடைய ஆந்திராவில் கோனசீமா மாவட்டத்தில் இருக்குது. அந்த கரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பலத்த காற்று, பலத்த சேதம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நள்ளிரவு நடக்க போகுது. இந்த Montha புயல் நம்மளுடைய தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை வந்து ஒரு வாரமாக ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த வருடம் 2025 வடகிழக்கு பருவமழை தொடங்கிய முதல் புயலாக இந்த புயலை பார்க்குறோம். தீவிர புயலாகவே கரையை கடக்குது. இதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தில் நிறையா புயல்கள் வர இருக்கிறது. அதனால் இந்த புயல் தமிழ்நாட்டை விட்டு விலகி சென்றிருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் மாதம், டிசம்பர் மாதத்தில் வந்து நமக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த புயலின் தாக்கத்தினால சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள் ஒரு மிதமான மழையை வந்து பார்த்திங்கன்னா பெற்றது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த Montha புயல் தொடர்ந்து இது தீவிர புயலாக மாறி இன்று நள்ளிரவுக்குள் அடுத்த 12 மணி நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய, அதாவது அமலாப்பூரில் இது கரையை கடக்க போகுது. இதுதான் இப்போ முக்கியமான செய்தி. அங்கே வந்து காற்றுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும், 100 கிலோமீட்டர் வரைக்கும் வீசும். இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.